ஆண்டவரை ஆராதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிற நாம் ஒரு பாடல் இவ்வாறு இருக்கிறது. உம்மை போல இந்த உலகிலே வேறு ஒருவரும் இல்லையே, என்னுடைய அம்மாவும் நீரே, என்னுடைய அப்பாவும் நீரே, என் ஆத்மநேசர் நீரல்லோ. இந்த பாடலின் மூலமாக நாம் ஆண்டவரை ஆராதிக்க இருக்கிறோம். எனவே பாடலை தெரிந்தவர்கள் நாம் இணைந்து நாம் பாடுவோம். பாடலின் வரிகள் இவ்வாறு இருக்கிறது. வேதனையில் நான் வாடுகையில் உன் அன்பினால் என்னை உயிர்ப்பித்தீர். நம்முடைய ஆண்டவர் நாம் எவ்வளவு பெரிய வேதனையில் வாழ்ந்தாலும் இந்த பாடல் அதனுடைய அர்த்தம் அவர் நம்மை உயிர்ப்பிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். எப்பொழுது ஆண்டவரே இந்த உலகத்தில் உம்மை போல வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அவரை நாம் ஆராதிக்கும் பொழுது இந்த நல்ல நேரத்திலும் அப்பேற்பட்ட தெய்வீக சிந்தனையோடு உம்மை போல இந்த உலகத்துல வேற ஒருவரும் எனக்கு கிடையாது, எல்லாம் எனக்கு நீங்க தான் என்கிற சிந்தனையோடு நாம் இணைந்து இந்த பாடலை நாம் பாடி ஆராதிப்போம்.
உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் ஆத்மநேசர் நீரல்லோ. அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் இதய துடிப்பும் நீரல்லோ. அன்பை தேடி நான் அலைந்து திரிந்தேன், மனித உறவுகளால் நொறுக்கப்பட்டேன். அன்பை தேடி நான் அலைந்து திரிந்தேன், மனித உறவுகளால் நொறுக்கப்பட்டேன். வேதனையில் நான் வாடுகையில் உம் அன்பினால் என்னை உயிர்ப்பித்தீர். வேதனையில் நான் வாடுகையில் உம் அன்பினால் என்னை உயிர்ப்பித்தீர். உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே.
குழப்பமான சில நேரங்களில் கேள்விகள் அநேகம் எழுகையில், குழப்பமான சில நேரங்களில் கேள்விகள் அநேகம் எழுகையில், உம் ஞானத்தினால் என்னை வழி நடத்தும், உம் சமூகத்தில் என்னை பலப்படுத்தும். உம் ஞானத்தினால் என்னை வழி நடத்தும், உம் சமூகத்தில் என்னை பலப்படுத்தும். உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே.
கடைசியாக இந்த பாடலின் முதல் பகுதியை மாத்திரம் அர்த்தத்தை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை நோக்கி, ஒருவேளை இந்த பாடல் தெரியாத பாடலாக இருக்கலாம், ஆனாலும் அர்த்தமுள்ள பாடல். இந்த பாடல் ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஆண்டவரே, உம்மை போல ஒருவரும் இங்க கிடையாதப்பா. காரணம், எல்லாரையும் பார்க்கிலும் நீர் பெரியவர், எல்லாரை பார்க்கிலும் நீர் நல்லவர். காரணம், என்னுடைய வாழ்க்கையில எப்பொழுது அவர் என்னுடைய ஆத்தும நேசராக வரும் பொழுது, என்னுடைய இதய துடிப்பாக மாறும் பொழுது. எனவே இந்த நல்ல நேரத்திலும் அப்பேற்பட்ட சிந்தனையோடு அந்த முதல் அந்த பல்லவியை மாத்திரம் நாம் இணைந்து நாம் பாட போகிறோம். பாடும் பொழுது அப்பேற்பட்ட சிந்தனையோடு, ஆண்டவரே என்னுடைய இதய துடிப்பாக நீங்க மாறுங்க, ஆண்டவரே என்னுடைய ஆத்தும நேசராக நீங்க மாறுங்க என்கிற சிந்தனையோடு கடைசியாக நாம் பாடி இந்த ஆராதனை நேரத்தை நாம் நிறைவு செய்வோம்.
உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே.
எல்லாரும் சேர்ந்து,
உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே.
அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் ஆத்ம நேசர் நீரல்லோ. அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் இதய
துடிப்பும் நீரன்றோ. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே.
ஆமா இயேசு சுவாமி, இந்த உலகத்தில் நாங்கள் ஆராதிக்கிற தேவனை பார்க்கிலும் பெரியவர் ஒருவரும் இல்லை. ஆண்டவரே, இதுவரை அந்த ஆண்டவர் எங்களை நடத்தி இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். தொடர்ந்து அந்த ஆண்டவர் நடத்துங்க சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நாங்கள் கூடி ஆராதித்தோம். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக நாங்கள் கடந்து செல்கிறோம். ஆண்டவர் எங்களோடு கூட பேசுங்க. கர்த்தருடைய வார்த்தையின் நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அமர்வோம்.